சொல்லுங்க ராஜா, டக்குன்னு என்ன பாயிண்ட் வேணும்னு சொல்லுங்க. பேசுங்க சிவா. 30/12 30/12/84.
84 அதே தான்.
இது மீனராசி, மீனராசி ரிஷப லக்னம், ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம். சரியா? Right, okay.
இதான் சார் கரெக்ட்.
ரைட், சரிம்மா. இப்போ
சுக்கிர தசை சார், சுக்கிர தசை புதன் புத்தி இப்ப கரெக்டா.
ஆமாம், இப்போ சுக்கிர தசை புதன் புத்தி நடக்குது. இப்போ என்ன பாயிண்ட் வேணும் சிவா? சொல்லுங்க சிவா.
ராஜா சார். புதன் புத்தி நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன், ஆனா அதுவும் நல்லா இல்லை.
ஆ, நல்லா இல்லை.
இது இல்லை.
சரி சரி, ஓகே. ஆ
அதாவது நான் இப்ப இதுக்கு முன்னாடி அவரோட ஸ்டேட்மெண்ட் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்குன்னாரு. எனக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா அஃபேர்லாம் கிடையாது.
ஆ
கல்யாணம் பண்ணது ஒரு பொண்ணு, பொண்ணுன்னு பார்த்ததுமே ஒரே ஒரு பொண்ணு தான்.
சரி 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 சரி.
நான் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்தேன். கரெக்டாக 10 வருஷத்துல வேலை போயிட்டு 2017ல இருந்து இப்போ வரைக்கும் நான் வேலைக்கு போகல. 7ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்கிறாரு. வேலை பார்க்குற மனைவி தான். ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே
இதெல்லாம் ஓகே. நான் பணம் வந்து சுக்கிர தசையில சம்பாதிச்சது திருப்பி அதோட எண்டுல இப்ப கடன் தான் இருக்கு எனக்கு. என்னோட கடன் எப்ப தீரும்?
ஓகே.
அட்லீஸ்ட் இந்த புதன் புத்தி ஏன் எனக்கு சரியா இல்லை? சனி புத்தி வேதகன் அது இது அது ஓகே போயிட்டு போகுது. விசாக நட்சத்திரத்துல இருக்கு. புதன் புத்தி நல்லா இருக்கணுமே, அது ஏன் நல்லா இல்லை?
ஆ,
இதுக்கு அடுத்தது வரக்கூடிய சூரிய தசை என்ன பண்ணும்?
புதன் புத்தி புதனுடைய தசை, புதனுடைய சாரத்தில் தான் புதனே இருக்காரு. உங்களுக்கு சுக்கிர
ஆமா,
என்ன திசை சார்?
மகா தசையில புதன் புத்தி. என்ன சொல்றீங்க?
என்ன திசை சார் நடந்துகிட்டு இருக்கு?
சுக்கிர தசையில புதன் புத்தி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
Okay okay.
ஒரு வருஷம் 6 மாசம் ஆயிருக்கும்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சா? சரி சரி. சுக்கிர தசையில புதன் புத்தி. இந்த சுக்கிர தசையே நல்ல தசை தான் இவருக்கு. பட் அதுவே இல்லை, யூஸ் ஆகலன்றீங்களே. சுக்கிர தசை ஃபுல்லாவே யூஸ் ஆகலைங்களா?
சுக்கிர தசை ஆரம்பிச்சோடனே நல்ல வேலை கிடைச்சது. 2008லயே 30,000 ரூபாய் சம்பளம் எல்லாம் கிடைச்சது.
Okay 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 okay
எதிர்பார்க்காத இடத்துல. அது கரெக்டா இப்ப ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சுக்கிரன் இருக்கு.
சுக்கிரன் ஆறுக்குடையவரும் வராரு சார்.
okay okay okay. இந்த mid point theory வந்து முழுக்க நம்பக்கூடாதுங்க.
அது இப்போ வந்து
என்ன, அது ஒரு பாயிண்ட் அவ்வளோதானே தவிர அதையே நம்ம வந்து ஃபுல்லாக
ஆமா ஆமா சார், அது பெரும்பாலும் நாடி ஜோதிடத்துல அந்த மிட் பாயிண்ட் பார்ப்பாங்க சார்.
ஆமாம், டிபெண்ட் பண்ணிடாதீங்க.
ஆமா.
ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து நல்லவர், அவ்வளோதான். ஏன்னு கேட்டால் சுக்கிரன் நல்லவராக இருக்க தான் உங்கள் சம்சாரம் சம்பாதிக்கிறாங்க, நீங்களாவது சாப்பிட்டுங்கிறீங்க, அப்படி வச்சுக்கலாம்.
ஓகே.
என்னடா இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க.
அது ஓகே. இல்ல கரெக்ட் தான்.
ஏன்னா இல்லைன்னா சுக்கிரன் வந்து உங்களை எப்படி விட்டுட்டு இருப்பாரு? கரெக்டா இல்லையா? அதனால சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னு அர்த்தம்.
கரெக்ட் தான்.
இப்ப சுக்கிரன் வந்து நல்லா இருக்காரு, செவ்வாயோட சேர்ந்து இருக்காரு. 10 டிகிரிக்கு செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் 10 டிகிரி இருக்காரு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கணும்.
ஆமா.
பட் சுக்கிர தசை நல்ல தசை தான், புதன் புத்தியும் நல்ல புத்தி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ புதன் புத்தியும் நல்ல புத்தியா இருக்கும்போது ஏன் எனக்கு இது மாதிரி ஆகலை அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ என்னன்னா கோச்சாரத்தை நீங்க ஒரு பார்வை பார்க்கணும் கண்டிப்பா. அப்போ கோச்சாரத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்குது. அப்போ ஏழரை சனி நடக்கும்போது கடந்த 2.5 வருஷமா 2.5 3 வருஷமா ஏழரை சனி தான் ஓடிங்குது. அப்போ ஏழரை சனி வந்து என்ன பண்ணும், அதாவது வாழ்க்கையினுடைய டெம்பரவரி வாழ்க்கையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். அப்பப்போ நான் டெம்பரவரியில தான்ப்பா நீ வாழ்ந்துங்கிற, டெம்பரவரி தான் வாழ்ந்துங்கிறேன்னு சொல்லும். அதுதான் கோச்சாரம், அப்பப்போ ஞாபகப்படுத்துறது. அப்போ இந்த 3 வருஷமா உங்களுக்கு விரயத்துல தான் ஓடிட்டு இருக்கோம் கண்டிப்பா. இப்போ இன்னும் 2 வருஷம் இது ஜென்ம சனி வேற, அதுவும் கண்டிப்பா அடி அடின்னு அடிக்க தான் போகுது, கூடாது. ஆமா, அதுல வேற கேது புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் 2 போடு போடு போடும், பயங்கரமா பின்னிடும் ஆளை. இது புதன் புத்தியே பரவாயில்லப்பா தப்பிச்சோம் தம்பராம் புண்ணியம்னு நினைப்போம். அந்த அளவுக்கு கேது புத்தி போட்டுரும். கேது வந்து குரு சாரத்துல வேற இருக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம், பயங்கரமான டிஸ்டர்பன்சஸை கொடுத்துருவார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து தசாபுத்தியும் பலம்தான். கோச்சாரத்தை விட தசாபுத்தி பலம்தான். இருந்தாலும் கோச்சாரம் வந்து இந்த மாதிரி ஏழரை சனி மாதிரி காலங்கள்ல பயங்கரமான டிஸ்டர்பன்சஸை கொடுத்துரும் அப்படின்னு ரூல்ஸு. அடுத்தபடியா வந்து இப்போ உங்க ஜாதகத்துல வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி இருந்தார் இது வரைக்கும். ராசிக்கு வந்து 12ல இருந்தாரு, இப்போ 10ல இருக்காரு. அதாவது லக்னத்துக்கு 10ஆம் இடமான கும்பராசியில வந்து சனி இருந்தார். இப்ப கும்பராசியில வந்து யார் இருக்காரு, ராகு இருக்காரு. அப்ப சந்திரனுக்கு 12ல ராகு இருந்தா கூட அப்போ செலவு தான், தண்ட செலவுகள் ஆகும் கண்டிப்பா. தண்ட செலவு 12ல ராகு இருந்துச்சுன்னா, அப்ப 12ல ராகு இருந்துச்சு, ராகு இருக்கிறவன் தண்ணி போடுவான், போகங்களுக்கு அடிமைன்னு சொல்லுவோம். அப்ப தண்ணி போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு வேஸ்ட் செலவு பண்ணுவோம். தண்ணி போடுறவனுக்காக காசு வாங்கி கொடுப்போம், காசு கொடுப்போம் அட்லீஸ்ட். என்ன அப்போ வந்து ஏதோ ஒரு செலவுகள் ஆகத்தான் செய்யும். அதனால புதன் புத்தியே பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய கேது புத்தி ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் சூரிய தசை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது சூரியன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பகை தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் 8ல வேற மறைஞ்சிருக்காரு, அது ஒரு பிளஸ் பாயிண்ட்.
சார், சூரியன் ரிஷப லக்னத்துக்கு பாபரா வரமாட்டார் சார், சுபரா தானே வருவார்.
சுபர் தான் 4ஆம் இடத்து சுகஸ்தானாதிபதியாக வருவாரு, அதனால சுகத்தை கொடுப்பார். பட் இருந்தாலும் வந்து லக்னாதிபதிக்கு பகை.
லக்னாதிபதிக்கு பகை.
Okay sir.
என்னதான் இருந்தாலும் அந்த சுக்கிரன் வந்து இந்த சூரியன் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரத்துல இருக்காரு, பூராட நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப பூராட நட்சத்திரம் லக்னாதிபதி ஆயிடுறாரு. அதனால கண்டிப்பா சூரிய தசை சௌகரியங்களை கொடுக்கும். நாலாம் இடத்தினுடைய பாவத்தை வந்து நாலாம் பாவத்தை வந்து டெவலப் பண்ணிடும், கண்டிப்பா பண்ணிடும். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதனால சூரிய தசை வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். அதுக்குள்ளே சூரிய தசை ஸ்டார்ட் ஆகும்போது ஏழரை சனி ஜென்ம சனி முடிஞ்சு ரெண்டாவது சனி வந்துடும், குடும்ப சனி ஆயிடும். அப்போ குடும்ப சனியில வந்து குடும்பம் வந்து செட்டில் ஆகும். லைஃப்ல வந்து இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒரு செட்டில்மெண்ட் வருவீங்க. இதுதான் நம்மளது அப்படின்னு. இன்னும் இந்த 2 வருஷத்துக்கு செட்டில்மெண்ட் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை ஓடிக்கொண்டுதான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சது.
சரி சரி.
சொல்லுங்க.
ஆமா சார்.
இல்ல இல்ல.
சார் உளுந்தூர்பேட்டையிலிருந்து மணி.
பேசுங்க மணிகண்டன்.
சார், இந்த பொதுவாகவே இந்த சனி கூட கேது இணைஞ்சிட்டாலே அந்த உத்தியோகத்துல அப்பப்போ அந்த வேலை இழப்புன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் சார். அதுவும் இல்லாம கோச்சார, ஆமா, கேது கோச்சாரத்துல இந்த சனி கேதுக்கு அந்த ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாலே வேலை பறி போயிடும்.
ஜீவகாரகன் சனி.
அவருக்கு 2017லயே வேலை போயிடுச்சு.
போயிடுச்சு சொன்னது.
ஆமா சார், அதுதான் அந்த தனுசு ராசிக்கு உள்ள என்ட்ரி ஆகும்போது அந்த கேது உள்ள என்ட்ரி ஆகும்போது வேலை போயிடும் சார்.
ஆமா. அப்போ இதெல்லாம் வந்தது.
ஆமா சார். அதுவும் இல்லாம அவர்கள் மனைவி என்ன கடக ராசியா? கடக ராசியா சார்?
இல்ல, துலா ராசி.
துலாம் ராசி. Okay okay sir.
இப்போ அதான் இதுல வந்து என்னன்னா ஏழுக்குரியவன் வந்து நாலாம், அதாவது இவர் லக்னத்துக்கு 10ல உட்காந்துருக்காரு.
துலா ராசி.
அதனால 7க்கு 4ல உட்காந்துருக்காரு.
ஆமா சார்.
அப்போ வந்து இவருக்கு வந்து பெனிஃபிட் தான் அந்த செவ்வாயால, ஒன்றும் பெனிஃபிட் இல்லைன்னு சொல்ல முடியாது கண்டிப்பா.
7 துலாம்.
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
ஆமா. இவருக்கு 2017க்கு முன்னாடி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இல்ல மக்கள் ஜன தொடர்பு அந்த மாதிரி வேலை தான் இவரால் பார்த்துருந்துருக்க முடியும் சார்.
அதனால மனைவியா
அது அது கன்ஃபார்மா சார்?
இல்ல இல்ல, நான் காலேஜ்ல லெக்சரரா இருந்தேன்.
நீங்க அதே மறுபடியும் அதே வேலைக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
காலேஜில் லெக்சரர்.
அங்க இல்ல சார், அதான் அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்லாம் டவுன் ஆச்சு. அப்புறம் இப்போ கேப் விழுந்துருச்சு. அட்லீஸ்ட் ஒரு டீச்சர் வேலை எதிர்பார்க்குறேன். நான் ஒரு 6 டிகிரி படிச்சிருக்கிறேன், எம்இ வரைக்கும் படிச்சிருக்கிறேன். ஆனா இன்னும் எனக்கு தோதா அமையல. வீட்லயும் யாரும் வேலைக்கு போகணும்னு சொல்லலை.
நீங்க இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்க வந்து 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம், பயப்படாதீங்க. தைரியமா வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து நீங்களே ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒன்று ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதுக்கு இப்போ வழி இல்லை சார், காசு இல்லை. முன்னாடி இருந்தது இப்போ இல்லை.
ஆஹா, சரி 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 சரி.
இப்ப உங்களுக்கு 10ல சுக்கிரன்றது ஒரு நிஷ்பலன்ற ஒரு டாபிக் வராதுங்களா?
சுக்கிரன் நிறைய கொடுத்தாரு. அதான் பெரிய இஷ்யூ.
கண்டிப்பா வரும்.
அதே மாதிரி அவர் வாங்கின சாரம் வந்து செவ்வாயோட சாரம் தான், அது விரையாதிபதின்ற ஒரு இதையும் எடுத்துக்கலாம் இல்லையா அந்த இடத்துல? அவங்க
எடுத்துக்கலாம், ஏழாம் அதிபதினு எடுத்துக்கலாம், விரையாதிபதினு எடுக்கிறதுக்கு விட.
ஏழாம் அதிபதி இருக்கிறனால அவங்க கூட அவங்கள்ட்ட அந்யோன்யம் இருக்கு. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையில அந்யோன்யம் இருக்கு, விட்டு கொடுத்துக்காம இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனா அவரு சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தது செவ்வாயா இருக்கிறதுனால அந்த 12ஆம் அதிபதி அதனால சொத்து அந்த பணத்தை விரயம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாமான்னு கேக்குறேன்.
இல்ல, பணம் விரயம் பண்ணது வந்து இந்த சந்திரனுக்கு சனி 12ல வரும்போது தான் சார் விரயமாயிருக்கும்.
ஓ.
இவருக்கு கடந்த 4 வருஷமா 3-4 வருஷமா தான் விரயமாயிருக்கும். அதனால விரயம் மற்ற
ம்.
Correct sir.
நேரத்துல விரயமாயிரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால வந்து இந்த விரயம் வந்து டெம்பரவரி விரயம் தானே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. கரெக்டா?
சனி திக்பலம் செய்யுமா சார்?
சூரிய தசை நல்லா இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
சனி திக்பலம்
ஆ
அது ஏதாவது பண்ணுமா?
சனிக்கு திக்பலம் வந்து என்னன்னா, இவர் வீட்டுக்கு போனாங்கன்னா யாராவது தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க வீட்டுல. இருக்காங்களா சிவா?
கரெக்டா சொல்றீங்க சார். நான் தண்ணி கூட எடுத்துட்டு வந்து கொடுத்துதான் இருப்பேன்.
தம்பிக்கு?
தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் குடிப்பேன். தண்ணி கூட அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க
ஏன்னா இதுதான் சனியால திக்பலம் பெற்றனுடைய பெருமை, வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒண்ணும் கிடையாது.
சார்.
சசயோகத்துல
அதாவது இவருக்கு வந்து சபார்டினேட்ஸ் வந்து கூடவே இருப்பாங்கன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை.
செவ்வாய் திக்பலம் சார்.
இவருக்கு உதவி செய்யறது சசயோகம் வந்து சந்திரனுக்கு கேந்திரத்துல சனி இருந்தாதான் சசயோகம்.
சசயோகன்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார் இதுல?
சந்திரனுக்கு கேந்திரத்துல இல்லை, அதனால சசயோகம் இல்லை. சனி ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா நிலபுலன்கள் வரும். சனிதான் கேதுவோட சேர்ந்துட்டாரு, எப்படி நிலபுலன்கள் வரும்? இருந்தாலும் 10ல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு அசெட் வந்து நிச்சயமா உண்டு இவருக்கு, immovable asset. Okay, thank you. வேற என்ன பாயிண்ட் சிவா, முடிச்சிடலாமா?
Okay sir, thank you sir.
Okay, thank you Siva, thank you.
அதுவும் இல்லாம சாருக்கு இப்போ ஜென்மத்துல சனி சார்.
Okay sir, thank you.
ஜென்மம் ஜென்மம்.
அதான் ஜென்ம சனி. அது ஒன்றும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த புதன் புத்தி பரவாயில்ல, ஓரளவுக்கு ஜாலியாக போகும்.
அது கொஞ்சம்.
26 வரைக்கும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. 27 தான் கொஞ்சம் காஷனாக இருக்கணும்.
ஆ
அப்போ என்ன பண்ணணும், வெளியூருக்கு வேலை ஏதாவது கிடைச்சிச்சுன்னா போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தப்பிச்சிடலாம்.
ஆ சரி சார், சரி சார், சரி.
அப்போ வெளியூர் வேலை இருந்துச்சுன்னா வீட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக ஒரு 200-300 கிலோமீட்டர் தூரம் போயிட்டீங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
அப்படிதான் இருந்தேன் முன்னாடி.
ஆமாம்,
ஓகே சார்.
அது மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஒரு ப்ராப்ளம் இல்லை.
இல்ல சார், அது இப்ப அதான் சந்திரனுக்கு 10ல குரு இருக்கிறதுனால அந்த வேலை நிரந்தரம்ன்றது கொஞ்சம் வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்குமா சார்? ஏன்னா 10ல் குரு பதவி பறிபோக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லை, இவர் குரு இவருக்கு அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ராசிக்கு 10ல.
ஏன்னா சந்திரனுக்கு 10ல சூரியன் இருக்காரு, நல்லா பார்க்கணும்.
சரிங்க சார்.
ஆமாம், அது சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்காரு இல்லையா, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இவருக்கு. இவருக்கு அதெல்லாம்
சார் ஒரே ஒரு சார். எதுவும் கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு எப்படி அப்படின்னா, இப்போ நான் குருவினுடைய பார்வை ராஜ கிரகங்கள் மேலே படணும். செவ்வாய் மேலே படணும், சூரியன் மேலே படணும், சனி மேலே படணும். இது மாதிரி 2 பாயிண்டாவது ஒர்க் அவுட் ஆகணும் உங்களுக்கு. ஒரு குருவினுடைய பார்வை யார் மேலேனாலும் படுதா பாருங்க.
குருவோட இருக்கிறது தான், அதனால யூஸ் இல்லை. போன வருஷம் கிடைக்க வேண்டியது கிடைக்கல, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
குருவோட இருந்தா பிரயோஜனம் இல்லை. குருவோட இருந்தா பிரயோஜனம் இல்லை. குருவோட இருந்தா குருவையும் கெடுக்கிற மாதிரி அர்த்தம்.
Okay okay.
ஆமா, அதனால குருவோட இருக்கிறது சிறப்பில்லை. குரு பார்வை தான் பலம், குருவுடன் இருப்பது சிறப்பல்ல. என்ன ஒண்ணு, ஆயுள் வந்து தீர்க்கம் உங்களுக்கு. குரு நின்ற இடம் பாழ், அதனால வந்து ஆயுள் வந்து தீர்க்கமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சார்.
ஓகே சிவா, thank you. அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்தது நன்றி சிவா.
நன்றி சார், நன்றி சார்.
அடுத்தது சதீஷ் இருக்காரா?